வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
விளாம்பழம் பழங்கள், காய்கறிகளை சாப்பிட்டு சத்தான உணவு, போதிய உடற்பயிற்சி இருந்தாலே போதும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். பழங்களுக்கும் காய்களுக்கும் இயற்கையிலேயே பலவிதமான நோய்களை கட்டுப்படுத்தும் ஆற்றல் உண்டு. அந்த வகையில் விளாம்பழம் உச்சி முதல் பாதம் வரை பயனளிக்கிறது. விளாம்பழம் உண்பதால் பற்களை வலுவடைய செய்கிறது. விளாம்பழங்கள் உண்பதால் உடலின் ஜீரண சக்தி அதிகரிக்கும். விளாம்பழம் உண்பதால் தலைவலி குறையும். விளாம்பழம் உண்பதால் கண் பார்வை மங்கல் குணமாகும். விளாம்பழம் உண்பதால் பசியை தூண்ட செய்யும். விளாம்பழம் உண்பதால் இதயத்தை பலம் பெற செய்யும். விளாம்பழம் உண்பதால் மூட்டு வலி, உடல் வலி போன்றவற்றை போக்கும். விளாம்பழம் உண்பதால் இதய துடிப்பை சீராக வைத்திருக்கும். விளாம்பழம் உண்பதால் வாயு தொல்லை நீங்கும். விளாம்பழம் உண்பதால் நரம்பு தளர்ச்சியை விரைவில் குணமடையும். விளாம்பழம் உண்பதால் எலும்புகள் வலுவடையும். விளாம்பழம் உண்பதால் ரத்தத்தை சுத்திகரிக்கிறது. விளாம்பழம் உண்பதால் நினைவாற்றல் அதிகரிக்கும். விளாம்பழம் உண்பதால் பெண்களுக்கு ஏற்படும் இரத்தப்போக்கு, வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகள் தீரும். விளாம்பழம் உண்பதால் உடல் வளர்ச்சி மற்றும் தசை வளர்ச்சிக்கு சிறந்தது. விளாம்பழம் உண்பதால் வாய்வு புண், குடல் அல்சர் குணமடையும். விளாம்பழம் உண்பதால் வறட்டு இருமல், மூச்சு இழுப்பு, வாய்க்கசப்பு போன்றவை தீரும். இந்த விளாம்பழம் ஆகஸ்ட் மாதம் முதல் நவம்பர் மாதம் வரை கிடைக்கும். இனி இந்த பழத்தை எடுத்து தூர எறியாதீர்கள்.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.